ஆறு.
வாங்க. ஏன் வாங்க, வாங்க. நல்லா தெளிவுப்பா.
ஆறு, ஆறு.
150, 55, 60, 65, 70 கிளிப்பா. 15, 20, 25, 30, 35, 40, 140 கிளிக்க.
20.
120, 150, 55, 60, 160, 160 எம்எம்ஆர்.
அடுத்து ஒரு 33 பாஸ்.
33. நல்ல கலர் 33.
பிபிஎஸ் 33 தெளிவு.
33.
130, 40, 45, 150, 150 ரூபா. 55, 60, 65, 170, 175.
இல்லைண்ணா.
அடுத்து 20.
20, 20, 20, 20.
150, 55, 155, 60, 65, 70, 170, 75, 175 ஆர்டிஎல்.
அடுத்து ஒரு 18ஆ? 23 பாஸ், 23.
100 ரூபா.
23 பாஸ்.
5, 10, 15, 20, 25, 30.
நீங்கள் பாருங்கண்ணா.
130, 35, 40, 45.
முடிய போதா? ஆ.
அதெல்லாம் போட்டால் கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகாதா?
நாலு, நாலு, நாலு.
120, 25.
அது எத்தனைங்க?
60.
60 பாஸ் தக்காளிகளா? 60 பாஸ்கள.
60 அடிங்க, 60. 30 அடி அடிங்க.
30.
60 பாஸ் தக்காளிகளா?
150, 60, 65, 70, 75, 175.
நல்ல தக்காளி வாங்கிக்கலாம் போருங்க, மீடியம் வாங்க முடியும். மீடியம் நல்ல தக்காளி ஒரே விலை போகுது.
ஆறு, ஆறு அடிங்க, ஆறு.
130, 35, 40 பாண்டி.
28. 28 பாஸ் தக்காளிகளா?
தக்காளி.
போற போற கால் வலிக்குது, இங்க இருந்து ஏழமா கேக்குற.
போடுங்க, 120 ரூபா.
120, 150, 55, 160, 160 ரூபா, 65, 160 ரூபா.
என்ன 31.
மாட்டாரு, அங்கேயும் விட மாட்டாரு, இங்கேயும் விட மாட்டாரு. அடுத்த கடைக்கு போயிடுவாரு.
29 அடி அடிங்க, 29.
29 பாஸ் கிளம்புறது, 29.
கோல்டு 29.
29.
29. 130, 40, 50, 60, 160, 160 கிடைக்கும் பேரு.
14 பாஸ் தக்காளி.
160 தானே போச்சு, கேட்கலாம்ல.
14 கேளு, 14.
150, 60, 65, 165 கொட்டுறேன்.
பொடி தக்காளி 160 ரூபாய்க்கு ஈஸியாக போகுது. பெருவெட்டு தக்காளி போக மாட்டேங்குது.
இந்த பொடியை பிடிச்சி வண்டி கழுவி வண்டிக்காரங்க ஐயோ படுறான் அநியாயம்.
இளஞ்செடி கேட்டுங்க.
80 ரூபா, 70 ரூபா.
இளஞ்செடி.
பெருவெட்டு தக்காளி போக மாட்டாங்க.
தக்காளி தெளிவு.
150, 150 ரூபா. 35, 60, 160, 160 ரூபா.
60.
எட்டாட்டியா?
அடுத்து 34.
பேரு அது பேர் அவங்க பேர் தான், வேற என்ன?
இந்தாங்க, அண்ணாச்சி, அண்ணாச்சி, இந்தா அண்ணாச்சி. சூப்பர்.
பேர் அவங்க பேரு.
34 கேளு, 34.
70 ரூபா. 75, 80, 85, 90, 95, 100, 105, 10, 15,
பையா பிடிக்க அடி தெரிய பாரு.
20.
20, 25.
அட சண்டாளைகளா.
இருக்குது.
அடுத்து 60.
அடுத்து ஒரு 60 பாஸ் கேளு, ஒரு 60 பாஸ்.
எந்த ஊரில் கொண்டு வைக்க போகிறான் நீ?
150 ரூபாய்க்கு பெருசு போக மாட்டேன். பெருசு போக மாட்டேங்குது.
60 கோல்டு.
இது 120 ரூபாய்க்கு பொடி போகுது.
60 பாஸ் தக்காளி கேளு, 60. தக்காளி கட்டி.
60 அடி அடிங்க, 60.
60 பாஸ், 60 பாஸ்.
எஸ்ஆர்டியா?
இது போக 40 கிடைக்கும், 40.
20 எஸ்ஆர்டி 40 அடி கேளுங்க.
130, 35, 135, 40, 45, 50, 55, 60, 160, 160 பிபிஎஸ்.
40 பிபிஎஸ்.
வாங்க வாங்க தேப்பா.
28.
சூப்பர் பெருவெட்டு கட்டுக்கு அருமையான பெருவெட்டு.
தெளிவாக கேட்டுக்கு 28.
இந்தா சின்ன தம்பி, இந்தா. அது போடு, அது போடு, இதோ.
அருமையான தெளிவு பொண்ணு.
மயம் கோல்டு கேட்டுக்க, நல்ல பெஸ்ட்.
160, 65,
5.
சூப்பர் பெருவெட்டு.
70, 75, 80, 185, 90, 95, 200, 205.
5.
என்ன தம்பி?
அடுத்து ரெண்டு பிரதர், ரெண்டு பிரதர், ரெண்டு.
சின்ன தம்பி.
50, 60, 65, 70, 75. என்ன தம்பி?